உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. பாட்டாளி மக்கள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்டம் சார்பில் சென்னை ஓட்டேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் கணினி செல்வம் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜி.வி.சுப்பிரமணியம் அவர்களின் முன்னிலையில் மாபெரும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடக்கு மண்டல பொதுச் செயலாளரும் முன்னாள் ரயில்வே துறை இணை அமைச்சருமான ஏ.கே.மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி குறித்தும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்சியினர் எப்படி செயல்பட வேண்டும், பொதுமக்களிடம் எப்படி அணுகி வாக்கு சேகரிக்க வேண்டும் என கூறினார். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான் நடைபெறும், அதில் பாட்டாளி மக்கள் கட்சி முக்கிய பங்கு வகிக்கும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட அமைப்பு தலைவர் கோயம்பேடு வி.ஜே.பாண்டியன், சென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன், சென்னை மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் வடிவேலு, சென்னை மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பி.கே. சேகர், சென்னை மாவட்ட பாட்டாளி தொழிற்சங்க செயலாளர் கே.எஸ். கோபால், தமிழ் இன போராளி மாத இதழ் ஆசிரியர் ஓவியர் சாமி மற்றும் பகுதி செயலாளர்கள் நா. சீனிவாசன், போட்டோ கார்த்திக், ரா. சேரன், இ. பெருமாள், பகுதி தலைவர்கள் ஹரிகிருஷ்ணன், கோகுலகிருஷ்ணன், குமரன் மற்றும் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட பொறுப்பாளர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் நமது மாவட்டத்தின் தலைவர் ஆற்றல் மிகு செயல் வீரர் கணினிக்கார் செல்வம் அவர்களே, இந்த மாவட்டத்துடைய பொதுக்குழுவினை மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும் நமது மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் முன்னாள் சுகாதாரத்துறை நல்வாழ்வு அமைச்சர் அண்ணன் அவருடைய வழிகாட்டலின் பேரிலும் நமது வடக்கு மன்ற இணை பொதுச் செயலாளரும் இணை பொதுச் செயலாளர் ரயில்வே துறை சாதனை அமைச்சர் நமது வழிகாட்டி அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களே, நமது மாவட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்து சிறப்புரை ஆற்றி அமர்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் ஈகை தயாளன் அவர்களே, மூத்த நிர்வாகிகள் அண்ணன் நா சீனிவாசன் அவர்களே, போட்டோ கார்த்திக் அவர்களே, இரா சேரன் அவர்களே, இ பெருமாள் அவர்களே, மாவட்டத்துடைய அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் டி தேவராஜ் அவர்களே, பகுதி தலைவர்கள் வரிசையிலே சகோதரர் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, வழக்கறிஞர் கோகுலகிருஷ்ணன் அவர்களே, கோ குமரன் அவர்களே, பொதுக்குழு கூட்டத்தின் நோக்கம் எதுக்காக பொதுக்குழு கூட்டணும், எதுக்காக செயற்குழு கூட்டணும், எதுக்காக நிர்வாக குழு கூட்டணும்? ஏன்னா ஒவ்வொருத்தரும் நம்ம மணி அந்த மாதிரி முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழு, நாற்பது வருஷம் நிர்வாகி, நம்ம கமலக்கண்ணன் நாற்பத்தி ஏழு வருஷம் நிர்வாகி, எல்லாமே மூத்த நிர்வாகி தான். யாருமே புதுசா அண்ணன் சொல்ற மாதிரி, நம்ம எம்பி அண்ணன் சொல்ற மாதிரி ஐநூறு ஆயிரம் காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டம் இல்லை. இது எல்லாமே மூத்த நிர்வாகிகள் தான். ஆனா கடமை உணர்வு, பொறுப்புணர்வு இருக்கா? இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதலா வேணும். இந்த பொறுப்புணர்வு பத்தாது. ஏன் பத்தாது? இந்த மாவட்டத்துல கவுன்சிலர் இருக்காங்க. நம்ம அண்ணன் பி கே சேகர் அவர்கள் கவுன்சிலர் இருக்காரு. நான் சீனிவாசனுடைய துணைவியார் கவுன்சிலர் இருக்காங்க. பாலகிருஷ்ணன் இருந்தாரு, செஞ்சி தங்கராஜ் இருந்தாரு, இவ்வளோ கவுன்சிலர் இருந்தாங்க. ஆனா இப்ப நமக்கு வந்து குளத்தூர் தொகுதியில ஏழு வட்டங்களும், திருவிக நகர் தொகுதியில ஆறு வட்டமும், மொத்தம் பதிமூணு வட்டங்கள் இருக்கு. நிச்சயமா ஐயா எடுத்துறோம், நம்ம நம்முடைய மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடத்திலும், நமது வடக்கு மண்டல மருத்துவர் அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களிடத்திலும் போராடி முறையிட்டு போராடி குறைஞ்சது ஆறு கவுன்சிலராவது கூட்டணியில வாங்கி தருவேன். குறைஞ்சது ஆறு மாமன்ற உறுப்பினராவது நம்ம மாவட்டத்திலிருந்து போனோம். அந்த போராட்டத்துக்கு நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க ரெடியா இருக்கீங்களா?
இங்கே கூட்டப்பட்ட கூட்டம் மொத்தம் ஒட்டுமொத்த நூத்தி இருபத்தி ஆறு பேர் வந்திருக்கார்கள். பரவாயில்லை. அடுத்த கூட்டத்தினுடைய மாவட்டத்துடைய செயலாளர் மா பகுதி பொதுக்குழு மாவட்ட வட்ட பொதுக்குழு கூட்டி இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்ய சொல்லி, ஆனால் இது நம் கட்சி, நம் ஐயா, நம் தலைவர், நம் குடும்பம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றினால் பாட்டாளி சொந்தம் சொல்லுவோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரத்தத்தின் ரத்தமே என்பார்.
கழக உடன்பிறப்பைன்னுவார். கழக உடன்பிறப்பை இன்னைக்கு திமுக காரத்துக்கு என் கையெழுத்தா கருப்பு சிவப்பு தான் நடத்தன்றான். நானும் எட்டி இருப்பேன், எங்கடா சிவப்பு தான் வந்து கருப்புனா உனக்கு தெரியாது, கண்ணு பார்வை கம்மின்றான். ஏ கண்ணாடி போட்டு சொன்னா கருப்பு சிவப்பு தான் என் அத்தா கூடன்றான். நம் கட்சியில் இருப்பவர் இன்னைக்கு என்னன்னா சுப்பிரமணிய வேலை செய்தா அவர் என்ன மதிக்க முடியும்னு சொல்றாரு. தயால வச்சதுன்னா வடிவேலு எனக்கு கண்டுக்க மாட்டாருங்க, அதுக்கு காது கூடாதுங்க, விட்டுட்டு போயிடாருங்க, கண்டுக்க மாட்டாரு. இப்படி ஒருத்த ஒருத்த மாத்தி மாத்தி சொல்லி இங்க சண்டை போடுவோம், நம் அரங்கத்திலே பேசிக் கொள்வோம். அரங்கத்தை கோபால திட்டு, அரங்கத்தை பி கே சேர்த்து, அரங்கத்தை மூர்த்தி திட்டு, என்னங்க திட்டுங்க, நீ சரி சரின்னு திட்டு, இங்கே போய் என்ன பையனை என்ன விமர்சனம் பண்ணணும் இங்க பண்ணுங்க, வெளியே போய் பேசாது. இது நம்ம குடும்பம். ரோட்ல வந்து அடிச்சா கூட விட்டு கொடுக்க கூடாது. இந்த கூட்டம் தலைவர் அவர்கள் பங்கேற்கின்றார்கள். மார்ச் முப்பத்தி ஒண்ணு உள்ளே பாட்டாளி மக்கள் கட்சி சென்னை இருக்கின்ற பதினாறு சட்டமன்ற தொகுதி இன்னும் கொஞ்ச நாளிலே இருபத்தி ரெண்டு தொகுதியும் சென்னையில் அடங்கி இருக்கிறது. நூத்தி இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட வட்டங்கள் வர இருக்கிறது. அந்த நீங்க அனைவரும் பங்கேற்பீர்கள். உள்ளாட்சி பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் உருவாக என்று சொல்லி இங்கே கூட்டத்தை கூட்டிய மாவட்ட பொறுப்பாளர், அணி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி சென்னை வட சென்னை வடக்கு மாவட்டத்துடைய பொதுக்குழு திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியும் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியும் இந்த இரண்டு தொகுதியுடைய கட்சியுடைய மாவட்டத்துடைய நிர்வாகிகள், பகுதியுடைய நிர்வாகிகள், வட்டத்துடைய நிர்வாகிகள் அழைத்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவ கட்டளை ஏற்று, கட்சியுடைய தலைவர் அண்ணா அன்பு ராமதாசுடைய கட்டளை ஏற்று சென்னையில் இருக்கின்ற பதினாறு சட்டமன்ற தொகுதியிலும் சென்னையில் இந்த பதினாறு சட்டமன்றத்தில் இருக்கின்ற நூத்தி ஏழு வட்டத்திலையும் கிரேட்டர் சென்னை சொல்லுகின்ற முப்பத்தி இருபத்தி ரெண்டு பகுதியும் இருபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதியும் இருநூறு வார்டுகளையும் கட்சியுடைய நிர்வாகிகள் அழைத்து பேச வேண்டும் சொன்னார்கள். அந்த அடிப்படை இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த வடசென்னை வடக்கு மாவட்டத்தில் அடங்கிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை எங்கள் மாவட்டத்துடைய செயலாளர் வழக்கறிஞர் ஜி வி சுப்பிரமணியம் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். இது பெருமைக்குரிய இந்த இரண்டு தொகுதி மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் தொகுதி கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி, மரியாதைக்குரிய நம்முடைய சென்னை மேயர் அவருடைய தொகுதி, இந்த இரண்டு தொகுதியும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் அனைத்து பகுதியிலும் இங்கே ஒட்டுமொத்தமாக வந்திருக்கார்கள். குறுகிய காலத்திலே மூன்று நாளுக்கு முன்னால் முடிவெடுத்து இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கார்கள். இது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு காலையில் எங்களிடம் கட்சியுடைய மாவட்டத்தின் நிர்வாகிகளை, சென்னை மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து பேசினார்கள். சென்னையிலே தமிழகத்தில் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருந்தாலும் சரி, அதில் சென்னையில் இருக்கின்ற பதினாறு சட்டமன்ற தொகுதியில நிகழ்ச்சி நடந்தால்தான் தமிழகம் முழுவதும் தெரியும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படை வச்சுதான் இன்றைக்கு இங்கே சென்னை இருக்கின்ற பதினாறு சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக அமைப்புகள் உருவாக்க வேண்டும். ஒரு வட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வாக்குச்சாவடிகள், இருபத்தெட்டு வாக்குச்சாவடி, ஐம்பது வாக்குச்சாவடிகள். ஒரு வாக்குச்சாவடி சுமார் குறைஞ்சது பத்து நபர்களை தேர்வு செய்து அந்த வாக்குச்சாவடியை பொறுப்பாளர்கள் போட்டு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கையை சொல்ல வேண்டும். ஐந்து ஆண்டு காலம் இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சியை பற்றியும் சொல்ல வேண்டும். மக்களுக்கு என்ன செய்தார்கள்? ஒருவர் சொன்னார் சிங்கார சென்னை சொன்னார், ஒருவர் சொன்னார் ஏழ்மைக்கு சென்னை சொன்னார், இன்றைக்கு ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் கிரேட்டர் சென்னை சொன்னார்கள். இந்த மூன்று சென்னையும் எப்படி இருக்க வேண்டும்? வளர்ந்த நாடெல்லாம் பார்க்கின்றோம். சிங்கார சென்னை மழை பெய்தால் எந்த நிலைமை என்ன? கடந்த முறை மழை பெய்யும்போது இந்த வழியில் வந்து இந்த பட்டாள இந்த ரோட்ல வரும்போது முட்டிகால தண்ணி வண்டி போகவில்லை, மக்கள் மறியல் பண்ணார்கள். இப்படி அதையெல்லாம் இன்றைக்கு மக்கள் தெளிவா இருக்கார்கள். இதெல்லாம் எடுத்து சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வாய்ப்பு கொடுங்கள், சட்டமன்ற செல்ல வேண்டும். உள்ளாட்சி சென்ற எங்களுடைய எங்களுடைய உள்ளாட்சி பிரதிநிதி எல்லாம் ஐந்து ஆண்டு காலம் அந்தந்த வார்டில் இருக்கிற பிரச்சனை எடுத்து சொல்லி மக்களுக்கு சேவை செய்தார்கள். அதே மாதிரி சட்டமன்றத்திலேயும் எங்களுடைய கட்சியுடைய தலைவர், முன்னாள் தலைவர் ஜி கே மணி அவர்களும் அன்றாடம் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆயிரக்கணக்கான கேள்வியை கேட்டது எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள். அதே மாதிரி இன்றைக்கு ஐயா அவர்கள் தான் தமிழகத்திலே எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனுக்குடனே அப்போதே மக்களுக்கு எடுத்து சொல்ற உங்கள் வழியாக, செய்திகள் வழியாக, செய்தித்தாள் வழியாக இன்றைக்கு எடுத்து சொல்கிறார்கள். மக்கள் பிரச்சனை அரசு நல்லது செய்தால் பாராட்டுவார்கள், அரசு தவறு செய்தால் தட்டி கேட்கின்ற ஒரே தலைவர் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா ஒருவர் தான். இன்றைக்கு எண்பத்தி ஐந்து வயது ஆனாலும் கூட நான் இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக, இந்த தமிழ் மக்களுக்காக, உலகெங்கும் வாழ்க்கிற மக்களுக்காக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கட்டளையிட்டு இந்த சிறப்பாக இந்த பொதுக்குழு இங்கே ஏற்பாடு செய்கிற இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அமைப்பு செயலாளர் தயாளன், இளைஞர் சங்கத்துடைய செயலாளர் வடிவேலு, பாண்டியன், சேகர் மற்றும் சீனிவாசன், இருக்கின்ற பொறுப்பாளர்கள் செல்லும் அனைவரும் இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். இது எதை காட்ட சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைமையில மிகப்பெரிய கூட்டணி, அந்த கூட்டணி சிறப்பாக பணியாற்ற வேண்டும் தெரிவித்துக்.